Hi friends, welcome to Raji Vlogs. இன்றைக்கி நாலரை மணிக்கெல்லாம் வந்து டே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு ரெடியாகி வரும்போது நாலு ஐம்பது ஆகிடுச்சிங்க. ஏன்னா இந்த டைம் வந்தால் தான் வந்து ஏதோ ஒன்று ரெண்டுனாவது வண்டி போய்கிட்டு இருக்கு. அன்றைக்கே வந்து ஒரு கமெண்டில் வந்து சொல்லியிருந்தாங்க, ரொம்ப நேரமாக எந்திரிச்சு பண்ணாதீங்க, திருட தான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, எங்கள் ஈரோட்டு சைடு நீங்கள் கூட இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்பீங்க, முகமூடி கொள்ளைக்காரங்க வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாலு நாலரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து போலீஸ் வந்து ரவுண்ட்ஸ் வந்துட்டு தான் இருக்காங்க. அதனால் வந்து ஒரு அஞ்சரை மணி போல் நம்ம வெளியே வந்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் சேஃபுங்க. ஏன்னா அஞ்சரை மணி பக்கம் அப்படின்னா இங்கெல்லாம் வந்து வாக்கிங் போய்கிட்டுருக்காங்க. அதனால் கொஞ்சம் வந்து பயம் இல்லை. ஒன்று ரெண்டு வண்டி வந்து போய்கிட்டு இருக்குங்க. தண்ணியில் வந்து கொஞ்சம் மஞ்சள் கலந்து நான் வந்து எல்லாமே வாசல்லாம் ஃபுல்லாக எல்லாம் தெளித்து விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், ஒரு வண்டி வந்து போய்கிட்டு இருக்கு. நான் எந்திரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா எல்லாம் அவங்க வந்து பக்கத்துலலாம் கொஞ்சம் வந்து எல்லாமே எந்திரிச்சிட்றாங்க. நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையும் வந்து நான் வந்து பண்ணுறதுனால அஞ்சே கால்குள்ளார நான் வந்து விளக்கு போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அஞ்சே கால்குள்ளார விளக்கு போடணுன்ட்டு ஒரு கு வந்து குட்டி கோலமாக தாங்க நான் வந்து போடுறேன். நம்ம நினச்சிட்டு வரும்போது பெரிய கோலமாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு வர்றது. ஏன்னா பெரிய கோலம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம் வந்து தாண்டிடுது. காலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சு சரி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிடலாம், அஞ்சே கால்குள்ளார வந்து பண்ணிட்டா நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்ட்டு தான் நான் வந்து சின்ன வந்து குட்டி கோலமாக வந்து போட்டுட்ருக்கேங்க. பெரிய கோலமாக போட்டோம்னா அந்த நேரத்தை வந்து தாண்டிடுது. அதனால் வந்து எப்படியும் அஞ்சரை மணிக்குள்ளாரனாவது நம்ம வந்து அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிடணும். நான் அதனால் சின்ன கோலமாக போட்டுட்டு வாசலில் வந்து விளக்கேற்றிக்கலாங்க. நான் வந்து வந்து உள்ளேயே வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு தான் அதுக்கப்புறம் கொண்டு போய் வாசலில் வைப்பேன். ஏன்னா வந்து காற்று அடிக்கும் பொழுது வந்து விளக்கு வந்து அங்கே வந்து ஏற்ற முடியாது. நாலு விளக்கு ஏற்றிட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு விளக்கு மட்டும் அங்கே போய் வாசலில் வந்து ஏற்றிக்குவேன். உங்கள்கிட்ட என்ன பூ இருக்கோ அதை வந்து வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். நான் என்கிட்ட இப்போ வந்து செவந்தி பூ இருக்குது, அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சாச்சுங்க. நான் இப்போ வந்து அந்த ஒரு தீபத்தை வந்து நான் வந்து இப்போ ஏற்றிக்கிறேன். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும் பொழுது அஞ்சு விளக்கு வைக்கலாம், ரெண்டு விளக்கு வைக்கலாங்க. நான் வந்து அஞ்சு முக விளக்காகவே இருக்குது, சரி அதனால் வந்து நான் ஒரே விளக்கை வச்சுக்கிறேன். விளக்குக்கு கீழே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து விளக்கு ஏற்றுறேங்க. இப்போ வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். இந்த அதிகாலையில் அமைதியாக இருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து பூஜை பண்ணும் பொழுது நம்மளுக்கு ரொம்ப வந்து அப்படியே சந்தோஷமாக இருக்குது. இந்த அப்படியே பொழுது விடிய விடிய இருக்கும் பொழுது நம்ம வந்து அந்த விளக்கேற்றி சாமி கும்பிடும் பொழுது அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. நீங்கள் இது வந்து நீங்கள் வந்து இதை வந்து அனுபவிச்சாதான் அதோட ஃபீலிங்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும்.
நம்ம வந்து மனசில் வந்து நம்ம எதையுமே நினைக்காம இந்த அமைதியான சூழ்நிலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும் பொழுது ரொம்ப வந்து திருப்தியாக இருக்குது.
நீங்கள் எந்த கடவுள் நினச்சி வேணால் நீங்கள் கும்பிட்டுக்கலாம். நீங்கள் வந்து பிரபஞ்சத்திட்ட உங்களுடைய வேண்டுதலை வந்து அமைதியாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அந்த சாமிக்கு வந்து ஆரத்தி எடுத்துட்டு அப்படியே வந்து அந்த அஞ்சு நிமிஷம் வந்து நின்று கும்பிடும்போது ரொம்ப வந்து திருப்தியாக இருக்கும்.
இப்போது சாமி கும்பிட்டாச்சுங்க. எனக்கு ரொம்ப வந்து திருப்தியாக இருந்தது. அஞ்சு இருபதுக்கெல்லாம் நான் வந்து கும்பிட்டுட்டேன். இப்போது நிலவாசல் வந்து பூஜை பண்ணிக்கலாங்க. நான் மஞ்சள் மஞ்சள் கலந்த தண்ணியை வச்சு நான் வந்து துடைச்சாச்சு. எனக்கு ரொம்ப வந்து இது கோலமெல்லாம் போட தெரியாது. அப்போதைக்கு என்ன வந்து எனக்கு வந்து வருதோ அதை வந்து அப்படியே வரைஞ்சி விட்டுருவேன். புள்ளி வச்செல்லாம் அதிகமாக வந்து கோலம் போட மாட்டேங்க. ரங்கோலி தான் வந்து வரைவேன். அப்போதைக்கு ஸ்பாட்டில் என்ன யோசிக்கிறேனோ அதை வந்து அப்படியே வரைஞ்சி விட்டுருவேன்.
நான் கோலப்பொடியில் வந்து கொஞ்சம் பச்சரிசி மாவு வந்து கலந்துருக்கேங்க. அப்போ தான் வந்து போடும் பொழுது நல்லா வந்து சாஃப்டாக நம்மளுக்கு வந்து வரும்.
இப்போது அஞ்சே முக்கால் ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து நிலவாசல் பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் உள்ளே வந்து சாமிக்கு விளக்கேற்றணும். ஆறு மணிக்குள்ளார நம்ம வந்து பூஜை பண்ணிட்டோம்னா நம்ம வந்து நல்ல நேரம் எதுவுமே பார்க்க வேணாங்க. அதனால் வந்து நான் வந்து எப்பொழுதுமே வந்து ஆறு மணிக்கு வந்து பூஜை பண்ணிடுவேன். இந்த மார்கழி மாதம் வந்து பெரிய பெரிய கோலமாக வந்து போட சொல்கிறாங்க. நான் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ணுறதுனால வந்து என்னால் வந்து பெரிய கோலம் வந்து போட முடியல. குட்டியாக ஒரு கோலம் போட்டுட்டு அதில் வந்து அப்படியே விளக்கேற்றிடுறது. பெரிய கோலமெல்லாம் போடணுன்னா நம்ம வந்து எப்படியும் மூணு மூன்றரைக்கெல்லாம் வந்து எந்திரிச்சாதான் இங்கே வாசலில் வந்து நம்ம வந்து கோலம் போட முடியும். நம்ம அஞ்சு மணிக்கு மேலே இங்கே வீ வாசலுக்கு வர்றது தான் எனக்கு வந்து சேஃபு.
மார்கழி மாதம் கோலம் போடும் பொழுது அந்த பனி வந்து நம்ம மேலே விழுது இல்லைங்க, அது ரொம்ப நல்லது. அதுக்காக தான் வந்து மார்கழி மாதம் கோலம் போட சொல்கிறாங்க.
நிலைவாசலுக்கு விளக்கு வைக்கும் பொழுதுங்க நம்ம வந்து ஒரு வேப்ப இலையோ இல்லை வாழை இலை இல்லை ஒரு தட்டுலேயோ தாங்க நம்ம வந்து விளக்கு வைக்கணும். நான் இப்போ வந்து வேப்பிலை வச்சுக்கிறேன். இந்த வேப்பிலை வச்சு விளக்கேற்றும் பொழுது ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், அஞ்சே முக்கால் பக்கமாக ஆயிடுச்சு. இன்னும் பாருங்கள் இருட்டாகவே தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம நிலைவாசலுக்கு வந்து பூஜை பண்ணிக்கலாங்க. திரி வந்து எப்பொழுதுமே வந்து விளக்குக்கு வந்து நம்ம போடும் பொழுதுங்க ரெட்டை திரியாக தான் வந்து நம்ம வந்து போடணும். அதே மாதிரி விளக்குக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து திரியை வந்து போடணுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணனால அப்படியே ஸ்லோவாக வந்து செஞ்சிட்ருக்கேன். சரி, ஆறு மணிக்குள்ளார நம்ம வந்து எல்லாமே பூஜையெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்குங்க. எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் இந்த குருவிங்க மட்டும் அங்கங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்குங்க. நம்ம இப்போது நிலவாசல் தீபம் வந்து ஏற்றிட்டுங்க. இப்போ வந்து நம்ம வந்து நிலவாசலுக்கு வந்து பூஜை பண்ணிக்கலாம். நிலவாசலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு இப்போ விளக்கேற்றியாச்சுங்க. நம்ம விளக்குக்கு வந்து இப்போ வந்து தூபம் காட்டிக்கலாம். இப்போது நிலவாசல் பூஜை பண்ணியாச்சுங்க. நம்ம வந்து ஆறாக போகுது. வீட்டுக்குள்ளார வந்து சாமி கும்பிட்டுலாங்க.
ஆறு மணிக்குள்ளார விளக்கு ஏற்றும் பொழுது ரொம்ப வந்து வீட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் வந்து ஆறு மணிக்குள்ளார அது வந்து நான் வந்து விளக்கு ஏற்றிடுவேன். நிறைய பேர் என் மேலே அக்கறை எடுத்து கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குங்க. ரொம்ப thanks. இப்போது சாமிக்கெல்லாம் வந்து விளக்கு ஏற்றியாச்சுங்க. எப்பொழுதுமே வந்து சாமிக்கு வந்து விளக்கேற்றிட்டு நெய்வேத்தியம் வைக்கும் பொழுது ஏதோ உங்களால் முடிஞ்சது ஒரு கற்கொண்டோ இல்லை வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலை, சர்க்கரை, இல்லைன்னா கொஞ்சம் அவல் இது வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து நெய்வேத்தியம் வந்து சாமிக்கு வந்து வச்சிடலாம்.
எனக்கு வந்து கிச்சனில் வந்து அடுப்புக்கு வந்து எல்லாமே தூபம்லாம் காட்டியாச்சு. இப்போ வந்து சாமி கும்பிட்டுக்கலாங்க. வீட்டில் வந்து நல்லா வந்து சாம்பிராணி, ஊதுபத்தி இதெல்லாம் வந்து காமிச்சு சாமி கும்பிடும் பொழுது நல்லா வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து இருக்கும். அதே மாதிரி சாமி கும்பிடும் பொழுதுங்க ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்லோகம் வந்து நம்ம வந்து சொல்லலாம்.
மாசில் வீணையும் மாலையும் மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வீணையும் மூசு வண்டறை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தை இணையடி.
இந்த மாசில் வீணையும் மாலையும் மதியமும் அந்த ஸ்லோகம் வந்து சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு கஷ்டம் இருந்தாலும் அதை வந்து தீந்துருங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஏன்னா நான் வந்து இந்த மூணு வருஷமாக வந்து அந்த ஸ்லோகம் சொல்லி தான் நான் வந்து சாமி கும்பிட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லதே தான் நடந்தது. இப்போ வந்து ஒரு திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டில் வந்து இந்த பால் வந்து காய்ச்சும் பொழுது நல்லா வந்து வீட்டில் வந்து நல்லா வந்து மங்களகரமாக இருக்குங்க. சாமிக்கு வந்து இந்த நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு பால் காய்ச்சி அதில் வந்து ஏலக்காவும் கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். நான் ஆனால் இன்றைக்கி வந்து கற்கண்டு இருக்கு இல்லைங்களா, அது வச்சுட்டேன். விளக்கெல்லாம் எரியும் பொழுது பால் வந்து பொங்குது பார்த்திங்களா, அப்போ வந்து அப்படியே நல்லா வந்து மங்களகரமாக இருக்கும். நான் பால் காய வச்சுட்டேங்க. சரி நான் காஃபி போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பால்லாம் பொங்கிடுச்சு பாருங்கள். அந்த நுரையோடு அப்படியே வந்து அந்த காஃபி வந்து போட்டு குடிக்கும் பொழுது செம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நுரையோடு அந்த பாலை ஊற்றி அப்படியே ஒரு ரெண்டு ஆற்று ஆற்றி நம்ம வந்து காஃபி குடிக்கும்போது செமையாக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிகிட்ருக்கேங்க. எனக்கு ரொம்ப வந்து திருப்தியாக இருக்குது.
நான் வந்து
வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும் பொழுது நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு அடுத்த விளாக்ல சந்திக்கலாம். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.